அரசியல் கூட்டங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்க அரசு பரிசீலனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
அரசியல் கட்சி கூட்டங்கள், தனிநபர் நடத்தும் கூட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு கூட்டங்களுக்கு அனுமதி என்பது காவல்துறையால் வழங்கப்பட்டு வருகிறது. கரூர் சம்பவத்தினுடைய எதிரொலியாக இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான வழிகாட்டு நெறிமுறைகளை விதிப்பதற்குண்டான நடைமுறைகள் என்பது தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது பல்வேறு விதமான துறைகளை உள்ளடக்கியதாக, அதாவது இந்த பொதுக்கூட்டங்கள் மற்றும் அரசியல் கூட்டங்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு என்பது காவல்துறை, அதே நேரத்தில் நகராட்சி, சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து விதமான அடிப்படையாக கொண்டு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க திட்டமிடுகிறது. தனியார் நபர்கள், அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு கூட்டங்களுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் என்பது பொருந்தும். இதற்கான பரிசீலனை என்பது நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது பெண்களுக்கு தனி இடம், விதிமீறினால் நிகழ்ச்சி ரத்து உள்ளிட்ட பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு கட்டுப்பாடுகளாக விதிப்பதற்கு தமிழக அரசு பரிசீலனை மேற்கொண்டு வருகிறது. இதெல்லாம் ஒரு கருத்து கேட்பு கூட்டங்கள் மூலமாக அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள் பொதுமக்களிடம் கருத்துக்கள் கேட்டு அதன் அடிப்படையில இந்த கட்டுப்பாடுகளை விதிப்பதற்குண்டான நடைமுறைகள் இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது எந்த கட்சியும் அமைப்பும் பெரிய கூட்டம் நடத்துவதற்கு முன்பாக காவல்துறையுடைய முன் அனுமதி பெற வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடம், கூட்ட நேரம், எவ்வளவு பேர் கூடுவார்கள், மேடை அமைப்பு போன்ற விவரங்களை எல்லாம் முன்கூட்டியே கொடுக்கப்பட வேண்டும். இந்த நடைமுறைகள்ல வந்து கூடுதலான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் பட்சத்துல பல்வேறு விதமான மாற்றங்கள் கொண்டு வரப்படும். அவ்வாறு நடத்தப்படக்கூடிய அந்த கூட்டங்கள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த ஏற்பாட்டாளர்கள் தான் பாதுகாப்புக்கான முழு அவர்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிறதையும் இந்த கட்டுப்பாடுகள் மூலமாக விதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவசர கால வசதியெல்லாம் ஏற்படுத்தி தர வேண்டும். கூட்டம் எவ்வளவு நேரம் நீடிக்க வேண்டும் என்ற வரம்பை வரம்பை அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே நிர்ணயிப்பார்கள். அதற்கு மேல் நீடிக்க கூடாது. மிகப்பெரிய கூட்டங்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் சரியாக உள்ளனவா என்பது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அவருக்கு இணையான அதிகாரிகள் தலைமையில ஆய்வுக்குழுக்கு வந்து அமைக்கப்பட்டு அவர்கள் சான்றிதழ் கொடுப்பார்கள். அதற்கு பிறகுதான் இந்த கூட்டத்துக்கான அனுமதி என்பது கிடைக்கப்பெற வேண்டும். சாலைகளில் கூட்டம் நடத்துவதற்கு தடை, காலி இடங்களில் மட்டுமே கூட்டம் நடத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு இடத்துக்கும் எத்தனை பேர் கூடலாம் என்ற எண்ணிக்கையை வந்து அதிகாரிகள் முடிவு செய்வார்கள். அந்த அளவை மீறி கூடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளும் இதற்கான ஒரு கட்டுப்பாட்டு அறை வந்து அமைக்கப்பட வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து அந்த கட்சிகள் சார்பில் தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அவர்கள் அனைவருமே ஒரே சீருடையில் இருக்க வேண்டும். எந்த கூட்டம் என்றாலும் இந்த கழிப்பறை, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் எல்லாம் முதலில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இதற்கான அந்த அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்பட்ட மட்டுமே தனி இடத்துக்கான அனுமதி கொடுக்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை விதிப்பதற்குண்டான நடவடிக்கைகளை தொடங்கி இருக்கிறது. ஆனால் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமிருந்து கருத்துக்கள் கேட்கப்பட்டு இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழக அரசு இதற்கான பணிகளை தொடங்கி அந்த இதை அடிப்படையாக கொண்டு இந்த பணிகளை தீவிரப்படுத்தி கட்டுப்பாடுகள் விதிப்பதற்குண்டான நடைமுறைகளை எதிர்காலத்தில் இந்த போன்ற சம்பவங்கள் கரூர் சம்பவம் போல நடைபெறாமல் இருப்பதற்குண்டான நடவடிக்கைகளை தமிழக அரசு தற்போது தொடங்கியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.